அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 693 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 693. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 693. இதை கால்குலேட் பண்ணோம்னா 297 990. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 990 நோட் பண்ணிக்கிறோம். 990. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 420. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 420 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 291 0 60. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 60 நோட் பண்ணிக்கிறோம். 0 60. அடுத்து பார்த்தீங்கன்னா 122 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 845 46. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546. அடுத்து பார்த்தீங்கன்னா 809 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 560 637. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 935. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 935 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 647 955. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 955 நோட் பண்ணிக்கிறோம். 955. அடுத்து பார்த்தீங்கன்னா 330 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 228 690. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. இதில் ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், 0 இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 96. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ஒன்பதாம் நம்பர் பி போலியும், ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 0 96 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 96 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 665 28. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. அடுத்து பார்த்தீங்கன்னா 974 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணோம்னா 674 982.
இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 982 நோட் பண்ணிக்கிறோம். 982. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 120. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு 120 பெருக்கல் 693. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 831 60. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஆறாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 460. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் ஜீரோ சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 460 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 318 780. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 780 நோட் பண்ணிக்கிறோம். 780. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 400. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 400 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 400 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 277 200. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 752. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 752 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 752 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 521 136. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்திங்கன்னா 770 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 770 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 533 610. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 610 நோட் பண்ணிக்கிறோம். 610. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 919. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு, பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 919 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 363 867. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 867 நோட் பண்ணிக்கிறோம். 867. அடுத்து பார்த்தீங்கன்னா 120 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 831 60. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 505. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 505 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 349 965. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965.
965இல் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 226. ஆறாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. 226 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 693 கால்குலேட் பண்ணோம்னா 156 618. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 618 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 618. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 23/4/2025 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 24ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் 570வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு மாதம் 14. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு மாதம் 14. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 37 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து 5 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து 27 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14. எட்டாம் நம்பர் ஏ வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு மாதம் 14. எட்டாம் நம்பர் பி வந்து 38 நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இன்னொரு அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா, அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா பி வந்து 1 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா சி வந்து 2 நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 505 அஞ்சாம் நம்பர் ஏ போர்டையும் சி போர்டையும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 770 ஏழாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருச்சு, 400 0 டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 330 மூணாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருச்சு. அடுத்தது 122 ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி இது ஒரு பார்த்தோன்னா ஏழாவது டைம் இல்லைன்னா எட்டாவது டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுக்குற ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதத்தில். மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்ம கூட வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் கழிச்சு வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. நம்ம சொன்ன மாதிரி வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.